எல்லா செட்பேக்குமே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான். உங்களுக்கு க்ரோத் இன்னும் காத்திருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குது அப்படின்னு யோசிக்காதீங்க. இதுலேருந்து நான் எப்படி ஸ்ட்ராங் ஆகுறது அப்படின்னு யோசிங்க.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற புக் make your bed. எழுதினவர் அட்மிரல் william h mcraven. அவர் இந்த உலகத்திலே கடினமான பயிற்சி அளிக்கக்கூடிய நேவி சீலில் எடுத்துக்கிட்ட ட்ரைனிங்லேருந்து அவருக்கு கிடைச்ச 10 முக்கியமான லெசன்ஸை நம்மளோட ஷேர் பண்ணியிருக்காரு. அதில் 4 நம்ம ஏற்கனவே வேறு வீடியோவில் பார்த்துருக்கோம். மீதி இருக்க 6 லெசன்ஸை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்க. நான் இந்த மாதிரி நான் படிக்கிற முக்கியமான புத்தகங்கள்ல இருக்கிற முக்கியமான கருத்துக்களை எளிமையான வகையில கொண்டு வந்து சேர்க்கிறேன். இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு பிடிக்கும்னா என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் என்னுடைய மற்ற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். Don't be afraid of circus. நம்மளோட முழு சக்தியையும் செலவு பண்ணதுக்கு அப்புறம் நம்மக்கிட்ட இந்த வாழ்க்கை இன்னும் கொஞ்சம் எதிர்பார்க்கும் பார்த்தீங்களா? அதுக்கு பேர் தான் சர்க்கஸ்ன்னு அவர் சொல்றாரு. அதை நம்ம செய்யவே முடியாதுன்ற நிலைமையில நம்மளை வந்து கொண்டு வந்து நிறுத்தும். அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும், நம்ம மைண்டை எப்படி வச்சுக்கணும் அப்படிங்கிறத தான் இவர் இங்கே சொல்கிறாரு. அந்த நேவி சீலில் வந்து சர்க்கஸ்னு ஒன்று இருக்குது. அவங்களோட உடம்புல இருக்க முழு சக்தியும் கொடுத்து தான் அந்த ட்ரைனிங்கை சாயங்காலம் முடிப்பாங்க. அந்த மாதிரி முடிக்கிற நேரத்தில் யார் கடைசியாக முடிக்கிறாங்களோ, எந்த டீமோ எந்த பேரோ, அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை தான் சர்க்கஸ். கண்டிப்பாக ஒரு லைஃப்பில் வந்து ஃபெயிலியருங்கிறது ரொம்ப இன்னெவிட்டபிள். இவர் நேவி சீலில் இருக்கும்போது அவருக்கும் அவரோட படிக்கும் எவ்ரி டே சர்க்கஸில் மாட்டிக்குவாங்க. அவங்க ஸ்விம்மிங் ட்ரைனிங்கில் வந்து கடைசியாக தான் அவங்களால வர முடிஞ்சுது. அவங்க கூட ட்ரெயின் பண்ண எல்லாரும் போய் ரெஸ்ட் எடுக்க போகும்போது இவங்க இன்னும் 2 மணி நேரம் இந்த சர்க்கஸை பண்ண வேண்டி இருந்தது. மொதல் நாள் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, அடுத்த நாள் இன்னும் கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்க. போக போக வலி அதிகமாயிட்டே போயிட்டு இருந்தது. ஒரு அளவுக்கு மேலே அவங்களால பண்ணவே முடியல. ஆனால் ரொம்ப ஆச்சரியத்தகுந்த விஷயம் என்ன அப்படின்னா, எக்ஸ்ட்ரா சர்க்கஸை செய்ய செய்ய இவங்க உடம்போட வலிமை இன்னும் அதிகமாச்சு. ஒரு வாரம் 2 வாரத்தில் மற்றவங்க எல்லாத்த விட சீக்கிரமாக செய்யக்கூடிய உடல் வலிமை இவங்களுக்கு வந்துருச்சு. அதனால அவர் என்ன சொல்றாருன்னா, என்றைக்குமே வாழ்க்கையில் உங்களுக்கு தோல்வி கிடைக்கும் போது இதோட அவ்வளோதான், எனக்கு எல்லாமே முடிஞ்சிருச்சு அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு வரக்கூடாது. அதுக்கு பதிலாக அந்த ஃபெயிலியரை ஏற்றுக்கோங்க. ஏற்றுக்கிட்டு அதில் என்ன லெசன்னு கற்றுக்கிட்டு விடாமுயற்சியோட தொடர்ந்து முயற்சி செஞ்சு பாருங்க. உங்களுக்கான சக்ஸஸ் காத்துக்கிட்டு தான் இருக்குது. எல்லா செட்பேக்குமே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான். உங்களுக்கு க்ரோத் இன்னும் காத்திருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குது அப்படின்னு யோசிக்காதீங்க. இதுலேருந்து நான் எப்படி ஸ்ட்ராங் ஆகுறது அப்படின்னு யோசிங்க. அடுத்த lesson, slide down the obstacle head first. எப்போவுமே சேஃபாக ஒரு டெக்னிக் தெரியும் ஒரு விஷயம் செய்யறதுக்கு. அந்த சேஃப் டெக்னிக்கை ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக நம்மளால் ஜெயிக்க முடியும் அப்படின்னு இந்த உலகத்தில் நிறைய விஷயங்கள் செஞ்சு வச்சுருப்பாங்க. அதையே ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஆவரேஜ் ரிசல்ட்ஸ் தான் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு எக்ஸ்ட்ராடினரி ரிசல்ட்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா புது புது ஸ்ட்ராட்டஜிஸ் ட்ரை பண்ணுங்கள். அந்த நேவி சீல் ட்ரைனிங்கில் வந்து ஒரு ஸ்லைடு இருக்குமா. அந்த ஸ்லைடுங்கிறது வந்து சும்மா அந்த ரெண்டே ரெண்டு கயிறில் ஸ்லைட் பண்ணிட்டு போகணும் மேலேருந்து கீழே. அப்போது அவங்கெல்லாம் எல்லாரும் என்ன பழக்கம்னா, 2 காலையும் 2 ரோப்லேயும் வச்சுட்டு காலால் இப்படி பிடிச்சிக்கிட்டாக்கா ரோப்பு பிடிச்சிக்கும், பத்திரமா அப்படியே பொறுமையாக போவாங்க. ஸோ இது வந்து ரொம்ப நேரம் எடுத்தது. ஒருத்தர் என்ன பண்ணாருன்னா, ஏன் நான் அதை எடுக்கணும் அப்படின்னு ஹெட் முதல்ல தலையை வச்சு அப்படியே படுத்துட்டு இறங்கி போய் பார்த்துருக்கிறாரு. அவரால் போய் ரீச் பண்ண முடிஞ்சுது. இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, அவர் புது டெக்னிக் பண்ணார். அந்த ரொம்ப நேரம் அந்த கஷ்டப்படாமல் ஈஸியாக போய் சேர்ந்தார். பின்னாடி அவரோட டெக்னிக்கை ஃபாலோ பண்ணி நிறைய பேர் அதே வழியில் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அந்த மாதிரி என்றைக்குமே நம்ம ரிஸ்க் எடுக்க பயப்படக்கூடாது, போல்டாக இருக்கணும். எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் அதை சேலஞ்ச் பண்ண நமக்கு தெரியணும். அடுத்த lesson, don't back down from the sharks. எப்போவுமே உங்களோட பயங்களை நேருக்கு நேராக சந்திக்க தயாராகுங்க. நீங்கள் படிக்கும் போதோ உங்கள் வேலையிலையோ நிறைய பேர் உங்களை புள்ளி பண்ணலாம், சில பீப்புள் வந்து உங்களை கன்ஃப்ரண்ட் பண்ணலாம். அப்போது நீங்கள் பயப்படக்கூடாது. உங்களுக்கு நிறையா பர்சனல் சேலஞ்சஸ் வரலாம், இல்லைன்னா அட்வர்சிட்டி வரலாம். உங்களுக்கு பயங்கிற விஷயம் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் அந்த சுச்சுவேஷனோட பவரை ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு அர்த்தம். யார்கிட்டையுமே உங்களோட பவரை கொடுக்காதீங்க. எப்போவுமே உங்ககிட்ட அந்த கரேஜும் கான்ஃபிடென்ஸும் இருக்கணும். நேவி சீல் ட்ரைனிங்கில் வந்துட்டு அவங்க வந்து ஒரு சிமுலேட்டட் ஷார்க் வைப்பாங்க. நீங்கள் ஸ்விம் பண்ணிட்டு இருக்கும்போது ஷார்க் உங்கள் பக்கத்தில் வந்துருச்சு அப்படின்னா பயந்துட்டு அங்கேயும் இங்கேயும் ஓட ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக மாட்டிப்பீங்க. ஸ்டிஃபாக உங்கள் பாடியை வச்சுட்டு ஸ்டடியாக வச்சுட்டு அப்படியே ஃபார்வர்ட் போயிட்டே இருந்தீங்கன்னா அது வந்து உங்களை அஃபெக்ட் பண்ணாதுன்னு சொல்லுவாங்க. இந்த ஷார்க்குன்றத இந்த ரியல் வேர்ல்டில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, உங்களுக்கான பேட் சுச்சுவேஷன்ஸ், உங்களை விட பவர் அதிகம் உள்ள மக்கள் உங்ககிட்ட வந்து கன்ஃப்ரண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல உங்களோட கான்ஃபிடென்ஸ், கரேஜ் எதையுமே விட்டு கொடுக்காம தைரியமாக மற்றவங்களுக்கும் ரெஸ்பெக்ட் கொடுத்து செய்ய வேண்டிய சொல்ல வேண்டிய பதில்களை சொன்னீங்க அப்படின்னா அந்த விஷயம் தானாக சால்வ் ஆகிடுங்கிறாரு. அதை விட்டுட்டு பயந்துக்கிட்டு நீங்கள் பேச வேண்டிய விஷயங்களை பேசாமல் விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது சொல்யூஷனே ஆகாது. ஒரு பெரிய பிரச்சனையில் உங்ககிட்ட கரேஜ் இருந்தது அப்படின்னா அது ஒரு மசில் மாதிரி, அதை நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ண பண்ண உங்களோட கரேஜ் ஸ்ட்ராங் ஆகிட்டே இருக்கும். அடுத்தது, be your very best in the darkest moment. வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டமான காலத்தில் தான் நீங்கள் உங்களோட பெஸ்ட்டாக இருக்கணும். எவ்வளோ பெரிய கஷ்டமான காலம் இருக்கும் போதும் ரொம்ப காமாக, கம்போஸ்டாக, கரேஜியஸாக இருங்க. ஒரு லீடருங்கிறவங்க கஷ்ட காலத்தில் தான் ஷைன் ஆவாங்க. லைஃப் உங்களுக்கு என்னைக்கு ஹோப்லெஸ்ஸாக மாறுதோ, என்னைக்கு லைஃப் ரொம்ப கஷ்டமாக இருக்கோ, நீங்கள் காமாக, கம்போஸ்டாக, கரேஜாக இருக்கணும். நல்ல டைமில் எல்லாமே ப்ளசண்ட்டாக இருக்கும்போது நல்ல லீடராக இருக்கிறது ரொம்ப ஈஸி. எல்லாமே நம்மளை கைமீறி போனதுக்கப்புறம் நம்ம யாராக இருக்கோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ரொம்ப கஷ்டமான காலகட்டத்தில் நம்ம கொடுக்குற ஹோப், என்கரேஜ்மெண்ட், மோட்டிவேஷன் நம்மக்கிட்ட இல்லாத சக்தியை கூட நமக்கு கொண்டு வந்து கொடுத்துரும். என்னைக்கு வந்து நீங்கள் பெரிய ஹார்ட்ஷிப்பில் இருக்கீங்களோ அன்னைக்கு தான் ரொம்ப கரேஜஸாக நீங்கள் நடந்துக்கணும். வாழ்க்கை நமக்கு என்ன கொடுத்தாலும் அதுக்கு நம்ம எப்படி ரெஸ்பாண்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது நம்ம கையில் இருக்குது. இந்த சுச்சுவேஷனில் இருக்குது. நம்மளால் எதை கண்ட்ரோல் பண்ண முடியும், எதை கண்ட்ரோல் பண்ண முடியாது, நம்ம எவ்வளோ குவைட்டாக எவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இந்த விஷயத்தை ஓவர் கம் பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். கஷ்டமான காலங்கள் இருக்கும்போது தான் உங்களோட பெஸ்ட் வெளியில் வரும். அடுத்தது, start singing when you are up to your neck in mud. வாழ்க்கையோட ரொம்ப ரொம்ப கஷ்டமான காலகட்டங்களில் ஹோப், ஆப்டமிஸ்டிக்காக இருக்கிறது, ஹோப்ஃபுல்லாக இருக்கிறது, ரொம்ப பாசிட்டிவ் ஆட்டிடியூட் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு குழந்தை வந்து ஒரு டஃப் டைம் போகும்போது அவங்க அம்மா அப்பா சொல்கிற ஆறுதல் வார்த்தை அந்த குழந்தைய அந்த டஃப் டைம்லேருந்து வெளியில் கொண்டு வந்துடும். லாஸ் அடைஞ்ச ஒரு பிஸ்னஸ் மேனுக்கு அவங்க நண்பன் கொடுக்குற ஆதரவான நம்பிக்கையான வார்த்தைகள் அவருக்கு வாழ்க்கையோட புது அர்த்தத்தை கொடுக்கும். அவருக்கு அடுத்த விஷயத்த நல்லபடியாக செய்யறதுக்கான கான்ஃபிடென்ஸை கொடுக்கும். இந்த மாதிரி யாருமே நமக்கு இல்லை அப்படின்னா கூட நமக்குள்ளே இருக்கிற இன்னர் வாய்ஸ் நமக்கு மோட்டிவேஷனையும் என்கரேஜ்மெண்ட்டையும் கொடுக்கணும். ஸோ ஹோப்ஃபுல்லாகவும் பாசிட்டிவாகவும் இருக்கிறவங்களால எவ்வளோ பெரிய கஷ்டத்தையும் தாங்க முடியும். அந்த ப்ராப்ளமை நம்மளால் இமீடியட்டாக சால்வ் பண்ண முடியுதோ இல்லையோ, நம்ம மனசில் இருக்கிற நம்மளோட ஸ்பிரிட்டை நம்ம இம்ப்ரூவ் பண்ணிட்டோம் அப்படின்னாலே அந்த ப்ராப்ளம் பாதி போன மாதிரி தான். அடுத்தது, never ever ring the bell. Ring the bell அப்படின்னு அவர் என்னத்தை சொல்கிறாரு அப்படின்னா, நம்ம ஒரு விஷயத்துலேருந்து குவிட் ஆகிறோம்ல, அதை தான் ரிங் த பெல்னு சொல்கிறாரு. கண்டிப்பாக குவிட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ஈஸி எந்த ஒரு விஷயத்துலையுமே. அங்கே இருந்து அந்த விஷயத்தை சாதிக்கிறது தான் முக்கியமான விஷயம், கஷ்டமானதும் கூட. லைஃப்பில் ஒவ்வொரு விஷயத்துக்கும் நமக்கு எக்ஸிட் இருக்குது, அதை நம்ம எடுக்கக்கூடாது. குவிட் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு சொல்யூஷனே கிடையாது எந்த விஷயத்துலையுமே. எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் ஒவ்வொரு ஸ்டெப் ஃபார்வர்ட் நீங்கள் எடுத்து வைக்க வைக்க அது உங்களோட கோல்ஸுக்கு உங்களை க்ளோஸராக கொண்டு போய் சேர்க்கும். இந்த 10 பாடங்களும் எனக்கு ரொம்ப முக்கியமாக பட்டது. கண்டிப்பாக சின்ன சின்ன விஷயங்களை டிசிப்ளினோட செய்யுங்க. எவ்ரிடே நீங்கள் செய்ய வேண்டிய விஷயத்த செய்யுங்க. உங்கள் பெட்டை மேக் பண்ணுறதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த உலகத்தையே மாற்றக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு வந்து சேரும். இதில் இருக்கிற 10 பாடங்களையும் உங்கள் வாழ்க்கையில் அப்ளை பண்ணுங்கள். சக்ஸஸ்ஃபுல்லாக மாறுங்க. அதுக்கு என்னுடைய அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பார்த்துருந்தீங்கன்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருந்திருக்கும். அதனால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம மீண்டும் சந்திப்போம்.